நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொலிகளாக உங்களுக்கு வந்து சேரும். மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த டித்வா புயலின் போது புயல் இலங்கையில் நிலை கொண்டிருந்த பல தாக்கங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த அந்த சமயத்தில் பல அரசியல்வாதிகள், எதிர்க்கட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இந்த புயலின் போது பலர் பெரிதாக மக்களோடு மக்களாக நின்றதாக இல்லை. ஆனால் இந்த புயல் இலங்கையை கடந்து சென்ற பின்புதான் அதிகளவான அரசியல் தலைகள் வெளிப்பட்டிருந்தார்கள், மக்களை தேடிச் சென்றிருந்தார்கள். அப்போதும் மக்கள் மத்தியில் பெரும் விமர்சனத்தை அதை ஏற்படுத்தி இருந்தது. புயலின் போது கண்டுகொள்ளாத அரசியல்வாதிகள் புயல் கடந்த பின்பு தற்போது மக்களை அடக்கம் பண்ணத்தான் வருகிறார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருந்தது. குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் வடகிழக்கில் பெரும் சர்ச்சை நிலவி இருந்தது. தமிழ் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்த சமயத்தில் இலங்கை இராணுவத்தினரால் காப்பாற்றப்பட்டிருந்தார். அவருடைய கார் வந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி இருந்தார் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் வெள்ளம் குடியிருப்புகளை நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருந்தது, வீதிகளை மூடியிருந்தது. வீதிகளால் பயணம் செய்ய வேண்டாம் என்று கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் அர்ச்சுனா எம்பியும் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருந்தார். அதன்போது அவர் அவருடைய கார் நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. அவர் அருகில் இருந்த பாதுகாப்பு படைகளால் மீட்கப்பட்டிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் மீதான அர்ச்சுனா ராமநாதன் மீது பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அவருடைய செயற்பாடுகள், அவருடைய பேச்சு, அவருடைய நாடாளுமன்ற உரைகள் தொடர்பில் பல சர்ச்சை கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு நேரம் ஒரு விதமாக பேசுவார், மறுநாள் இன்னொரு விதமாக பேசுவார் என்றெல்லாம் அவர் மீது குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. ஆனால் தற்போது அர்ச்சுனா ராமநாதன் இந்த டித்வா புயலின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன கொடுத்தார் என்ன கொடுத்தார் என்று பல மக்கள், பல அரசியல்வாதிகள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பணிக்காக தன்னுடைய சம்பளத்திலிருந்து நான்கு லட்சம் ரூபாயை செலவிட்டிருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக காணப்படுகிறது. அவர் தன்னால் முடிந்த உதவியை ஒரு பகுதியினருக்கு செய்திருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் நான்கு லட்சம் பெறுமதியில் நிவாரண உதவிகளை வழங்கியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கும் போதுதான் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். வடக்கில் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி தொடர்பில் இந்த அரசு அதிகாரிக்கு எவ்வாறு நிதி கொடுக்கப்பட்டது மற்றும் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நிதி பகிரப்பட்டது என்பது தொடர்பில் ஒழுங்கான முறையில் தரவுபடுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் இந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதன் பின்பும் உதவி தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் உதவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அர்ச்சுனா குறிப்பிட்டிருக்கிறார். அவரால் முடிந்த உதவியாக தன்னுடைய சம்பளத்திலிருந்து நான்கு லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கியிருக்கிறார். நிவாரண உதவியை வழங்கியிருக்கிறார்.
இதற்கு பின்பும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலதிக உதவிகளை செய்வதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் ஊடகங்கள் மூலமாக அறிவித்திருக்கிறார். அவர் அண்மையில் இன்னொரு வீடியோ வைரலாக இருந்தது. அர்ச்சுனா ராமநாதனுடைய தன்னுடைய கார் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதற்கு பின்பு தன்னுடைய கட்சிக்காரரான சட்டத்தரணி கௌசல்யாவுடன் மோட்டார் சைக்கிளில் அவர் இந்த அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்காக சென்ற வேளை ஒரு காணொலி என்று வெளியிட்டிருந்தார். அதுவும் பெரும் சர்ச்சையாக இருந்தது. இருக்கும்போது வடகிழக்கு பகுதிகளில் பாதிப்புகள் குறைவாக இருந்தாலும் எங்களுடைய உறவுகளான மலையக மக்களுடைய இருப்பிடங்கள் அழிந்திருக்கிறது. மலையகத்தில் அதிகளவான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தமிழ் அரசியல்வாதிகள் மலையக மக்களை கைவிடக்கூடாது, அவர்களுக்கு தான் உதவி செய்ய வேண்டும் என்ற அதிகளவான குரல்கள் எழும்பி வருகிறது. அந்த வகையில் தமிழ் அரசியல்வாதிகள் அதிகளவானவர்கள், அதிக தமிழ் கட்சிகள் தற்போது மலையகம் நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள். மலையக மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தன்னார்வலர்களும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற தன்னார்வலர்களும் தங்களால் முடிந்த உதவிகளை மலையக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சி பேதமின்றி, இனம் இன மத பேதமின்றி அனைவரும் இந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கு பின்பு இலங்கையை தாக்கிய மிக பேரழிவான இந்த டித்வா புயலிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்காக, இலங்கை மக்களை மீட்டெடுப்பதற்காக அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று அரசாங்கத்தினுடையதும் அதிகளவான மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது.